மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் சேலம் மாவட்டத்திலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் நிறுவனம் ஸ்ரீ லக்ஷனா சாரீஸ் இளம்பிள்ளை சேலம்ல அமைஞ்சிருக்கு. மூணு பதவிக்காக கேட்டிருக்காங்க. டெலிகாலர், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அக்கௌண்டண்ட்டுக்காக கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் மேனேஜர் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்துலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களோட தகுதிக்கேற்ப ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்கே ஏஜென்சிஸ்க்கு ஒரு நாலு பதவிக்காக கேட்டிருக்காங்க. சேலம்ல அமைஞ்சிருக்கு. ரீட்டைல் சேல்ஸ் மேனேஜர் கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. லூப் சேல்ஸ் மேனேஜருக்கு எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு பிஇ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சிஆர்ஓ அண்ட் பில்லிங்க்கு எனி டிகிரி இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சிறந்த சம்பளம் ப்ளஸ் மாத ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நியூ ராயல் பில்டர்ஸ்க்கு ரெண்டு பதவிக்காக கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜர் பதினஞ்சாயிரத்துலேருந்து சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். டெலிகாலருக்கு பத்தாயிரத்துலேருந்து சம்பளம் கொடுக்குறாங்க. எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். சேலமில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் Facebook குரூப்.
குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு sales manager, team leader, sales consultant, floor supervisor, service advisor, technician, parts picker, cashier, road tester, water wash boy, water wash mopping, office boy இந்த பதவிக்கெல்லாம் கேட்டிருக்காங்க.
கல்வி தகுதியாக எனி டிகிரி இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து ஐந்து வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் விண்ணப்பிக்கலாம். நல்ல சம்பளம், ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எக்ஸ்பிரஸ் ஃபார்மசிக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் அரிசிபாளையம் மெயின் ரோட், சேலம்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மீட் அண்ட் ஈட் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. மார்னிங் ஷிஃப்ட், ஈவினிங் ஷிஃப்ட் ரெண்டு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு மேனேஜர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பருக்கு மூணு பேர், டெலிகாலிங்க்கு ரெண்டு பேர், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ குமரப்பன் சில்க்ஸ்க்கு H R assistant manager, silk floor manager, men's floor manager, marketing manager, salesman, saleswoman கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு நல்ல சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப், ஊக்கத்தொகை, போனஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேஃப் கல்ச்சர் இந்த நிறுவனத்திற்கு kitchen assistant, cafe service assistant, store keeper கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. பார்ட் டைம் ஜாப் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் வேலை நேரம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலமில் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேஜேஎஸ் ஜுவல்லர் இந்த நிறுவனத்திற்கு sales executive, graphic designer, marketing manager, accounts executive, social media host, video editor, H R executive, எலக்ட்ரீஷியனுக்காக கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்கே டையிங் இந்த நிறுவனத்திற்கு cheese dyeing machine operator, quality controller, dyeing supervisor மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், லேப் இன்சார்ஜ் மற்றும் assistant, driver, winding fitter, dyeing fitter, R O operator, security, boiler operator, yarn incharge, house keeping மற்றும் sweepers, marketing, fabric follow up இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அனிதா என்டர்பிரைசஸ் இந்த நிறுவனத்திற்கு அக்கௌண்டன்ட்டுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. டெலிவரி பாய்ஸுக்கு ரெண்டு பேர், டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சர்வீஸ் இன்ஜினியருக்கு ரெண்டு பேர், கம்ப்யூட்டர் அண்ட் பிரிண்டர் இது இந்த துறையில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. பிஎஃப் இஎஸ்ஐயும் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் பர்சன் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இருபதாயிரம் ப்ளஸ் அஞ்சாயிரம் உங்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ வீலர் உங்கள்கிட்ட சொந்தமாக இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டூ வீலர் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏரியன் மிக்சர் கம்பெனி. சேலம் மாநகரின் பிரபல மிக்சர் நிறுவனத்தின் கார வகைகளை மொத்த விற்பனை செய்ய விநியோகஸ்தர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. விற்பனை பிரதிநிதிகள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்க ஊதியம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் சென்னைஸ் கேட்வே சேலம் லாம்ஜருக்கு மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. கேஷியருக்கு அந்த துறை சார்ந்தாப்புல அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வைபவ் பஜாஜ் சேலமில் அமைஞ்சிருக்கு. அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் சேல்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் சர்வீஸ்க்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட், கேஷியர், டைரக்ட் மார்க்கெட்டிங் ஸ்கேலுக்கு ஐம்பது பேர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. பிரான்ச் மேனேஜர், மெக்கானிக், ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Varma Readymix marketing, quality control, supervisor, அக்கௌண்ட்ஸுக்கு ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் கேட்டிருக்காங்க. Plant operator, pump operator, driver மற்றும் ஹவுஸ் கீப்பிங் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு அக்கௌண்டிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பாய்ஸ் கலெக்ஷன் இந்த நிறுவனத்திற்கு store manager, store incharge, sales associate கேட்டிருக்காங்க. இருபது வயதுக்கு மேலே இருக்கணும். கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏவிஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பஸ் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஇ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எலக்ட்ரீஷியன் மற்றும் பிளம்பருக்கு கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃபீல்ட் சூப்பர்வைசருக்கு பிஇ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. சேலத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
இது எல்லாமே சேலம் மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.